Hello guys, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா தயிர் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கேரட் வந்து தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் துருவி எடுத்துடுங்க. துருவி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறிடுங்க. கீறிட்டு அதையும் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கேரட் எல்லாத்தையும் திருவி எடுத்தாச்சு. பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சாச்சு. இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. நான் இரநூறு எம்எல் தான் எடுக்கிறேன். இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்: உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் எந்த ஸ்பூனில் எடுக்கிறேனோ அந்த அளவு தான் நான் சொல்கிறேன். ஜீரகம் அரை ஸ்பூன். தேங்காய் வந்து அரை மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்குங்க. தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய் ரெண்டு எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க, இல்லை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கீறி வச்ச பச்சை மிளகாவை அதில் போட்டுக்கலாம். முழுசாக போட்டிங்கன்னா பச்சை மிளகா வந்து வெடிக்கும், அதனால் கீறி போட்டுக்குங்க. கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும், கருகிடக்கூடாது. அவ்வளோதாங்க. இப்போ பச்சை மிளகாவை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நம்ம வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போது சேர்த்துடலாம். உடனே அரைச்சிடாதீங்க, ஒரு நிமிஷம் கழித்து அரைங்க. ஏன்னா பச்சை மிளகா சூடாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துடணும். இப்போ அதே வாணலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரணும். இப்போது ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் கருகிடக்கூடாது. ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்குங்க.
ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பிடி கருவேப்பிலையை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனில் பொன்னிறமாக வரணுங்க. இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கேரட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. நான் மண் பாத்திரத்தில் செய்கிறதுனால சூடு அதிகமாக இருக்கும். அதனால் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கேரட்டை போட்டுட்டேன், மஞ்சள் தூள் போட்டுட்டேன், உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் சேர்த்தோம் இல்லைங்களா, அதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதையும் நம்ம அதில் போட்டுடலாம். போட்டுட்டு கலரி விட்டுடுங்க. கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ தயிரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடுங்க. சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதம் வடித்து இதை சாப்பிட்டு பாருங்கள். தயிரை இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thangam channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.